ஹீரோஷிமா நாகாசாக்கில பாம்பு போடும்போது அவரு ரெண்டு இடத்துலையும் அதே சமயத்துல அந்த ஊர்ல இருந்தார். ஆனா உயிர் தப்பிச்சிட்டாரு. அவர் யாருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆகஸ்ட் 6 1945 சுட்டோமு யமகுச்சி. இவர் ஒரு ஜப்பானீஸ் இன்ஜினியர். இவர் என்ன பண்ணாருன்னா தன்னோட சொந்த ஊர் நாகசாக்கிலேருந்து ஹிரோஷிமாக்கு ஒர்க் விஷயமா வந்திருக்காரு. மணி வந்து காலையில 8:15. அப்பதான் ஃபர்ஸ்ட் ஆட்டம் பாம், அதாவது லிட்டில் பாய்ங்கிற ஆட்டம் பாம்பை ஹீரோஷிமால போடுறாங்க. இவர் வந்து எங்க இருக்காருன்னா கரெக்டா கிரவுண்ட் ஜீரோ, அதாவது அந்த பாம் எங்க போடுறாங்களோ அந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் தள்ளி இருக்காரு. இவருக்கு வந்து பயங்கரமான தீக்காயங்கள் ஏற்படுது. அதே மாதிரி டெம்பரரியா அவர் வந்து கண் பார்வை போயிருது. ஆனா பொழைச்சிடுறாரு. அந்த நைட்டு அதே ஊர்ல தான் தங்குறாரு. அவருக்கு டெம்பரரியா போன கண் பார்வை வந்து திரும்பி வந்துருது. அந்த நைட் வந்து அங்க வேற பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்த 2 நாட்கள் ஆகஸ்ட் 7 அப்புறம் ஆகஸ்ட் 8 1945 அவரோட சொந்த ஊரான நாகசாக்கிக்கு அவர் திரும்பியும் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து அந்த ரேடியேஷன் எஃபெக்ட், அதே மாதிரி அந்த தீக்காயங்கள் ஏற்பட்டுச்சு இல்லையா, அதனால அவர் அவதிப்பட்டுட்டு தான் இருக்காரு. ஆகஸ்ட் 9 1945 அவர் நாகசாக்கியில இருக்காரு. அப்பதான் காலையில 11:05க்கு கரெக்டா ரெண்டாவது ஆட்டோமிக் பாம் ஃபேட் மேன்ங்கிற ஆட்டோமிக் பாம் வந்து நாகசாக்கியில போடுறாங்க. அப்ப கூட அவர் வந்து கரெக்டா அந்த பாம் போடுற பாயிண்ட் கிரவுண்ட் ஜீரோல இருந்து 3 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்காரு. அப்போ அவர் வந்து உயிர் தப்பிச்சிடுறாரு. ஆனா ரேடியேஷன் எஃபெக்ட்னால அவர் பாதிக்கப்படுறாரு. இப்படி ஒரு 2 பாம்பிங்ல இருந்து அவர் தப்பிச்சிருந்தாலும் அவருக்கு வந்து அந்த ரேடியேஷன் எஃபெக்ட் வந்து ஒரு உடம்புல இருந்துகிட்டு தான் இருக்கு. அவர் 2010 வரையும் அவர் உயிர் வாழ்ந்தாரு. அவர் மரணிக்கும் போது அவருக்கு ஏஜ் வந்து 93. இவர் தான் ஆபிஷியல் அறியப்பட்ட 2 இடங்கள்லையும் பாம் விழுந்தும் உயிர் தப்பிய அந்த நபர். இறைவன் நாடினால் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.